ஆட்சி பெற்ற சுக்கிரன் அள்ளி கொடுக்க ரெடியா இருக்காரு. அல்ல ரெடியா இருங்க. எப்போதுமே ரிஷபங்கிறது குடும்பத்து மேல ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ராசிங்கிறாங்க ரிஷப ராசி. உங்க ராசிக்கே அவர் தாங்க அதிபதி. அடுத்து ஆறாம் வீட்டு, ஆறாம் இடத்துல என்னென்ன இருக்கு சொல்லுங்க? என்னென்ன இருக்கு? நோயா, எதிரியா, பகையா, கடனா, வம்பா, வழக்கா, பிரச்சனை, இதெல்லாமே ஆறாம் இடத்துல இருக்கு. இதெல்லாம் வந்துச்சா ஒரு மாசத்துக்கு முன்னாடி கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க. இப்ப ரெண்டாம் இடத்துல குரு இப்பதான் வந்திருக்காரு. எப்படி நவம்பர் மாசம் தான் வர்றாரு. அப்ப நவம்பர் மாசம் உங்களுக்கு பலமாகிறாரு. இனிமேதான் உங்களுக்கு நல்ல டைமே வேலை செய்யும். உங்களுக்கு சித்திரை தான் அவர் பேர் செய்வாரு. நேரம் உங்க பாப்பாரா? யாரு? செவ்வாய் உங்க ராசி ஏழாம் இடத்துல செவ்வாய் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே. அப்ப வேலை இல்லாத அனைவருக்கும் வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். திருமண கிரகமே உங்களை பார்க்கும்போது திருமணம் நிறைய பேருக்கு இந்த சுக்கிர பகவான கிரக பயிற்சி நவம்பர் மாசம் 25 பாருங்க, எத்தனை பேருக்கு கல்யாணம் மட்டும் நடக்கும் பாருங்க. அதுவும் அதிகமா காதல் திருமணம் எத்தனை பேருக்கு நடக்கும் மட்டும் பாருங்க. இதை எழுதி வச்சு. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் குரு வழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரி நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி அனைவருமே திடீர் யோகமான பயிற்சியை பத்தி பார்க்க போறோம். என்னங்க எல்லாருமே திடீர் யோகமான பயிற்சி, அது என்ன பயிற்சி? அம்மன் அருள் டிவில சுக்கிர பகவானுடைய சூறாவளி கிரக பயிற்சி அடிக்க போது யோகம் யாருக்கு? 12 ராசிக்கும். உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப சுக்கிரன் சொந்த வீட்டுல சூப்பரா வந்து நிக்கிறார். எல்லாருமே சுக்கிரனுடைய திசாபுத்தி வந்தா ஜக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து போய் பார்ப்போம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி வருஷத்துல ஒரு வாட்டி ஆட்சி பலமாகிறார். நவம்பர் மாசம் 2ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு பயிற்சியாகி ஃபுல்லா வர்றாரு. துளாராசியில ஃபுல்லாவே ஆட்சி பலத்துல இருக்காரு. ஃபுல்லாவே பாருங்க. இது வந்து இந்த பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் கரெக்டா 25ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால கிரக பயிற்சி. அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு யோகம் இருக்கு, சூரிய மங்கள யோகம். சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சூரிய மங்களம் யோகம் இருக்கு. இந்த ரெண்டு கிரகம் என்ன பண்ண போகுது? மெயினா ஒரு சுக்கிர பகவான் வந்துட்டாவே ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எப்படிப்பட்ட ஆசையுமே இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சியில கண்டிப்பா ஜெயிக்கலாம். அன்பார்ந்த ரிஷப ராசி என்பர்களே, பொதுவாக ரிஷப ராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. எப்போதுமே சரி ரொம்ப நாகரிகமான குணம் கொண்ட ஒரே ராசினா ரிஷப ராசி தான். எப்படி எதுலையுமே நாகரிகமான குணம் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ரிஷப ராசிக்காரா பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ராசி, பொருளாதார வருமானத்தை பத்தி யோசிக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி. இவங்களுக்கு எப்படி தெரியுமா, எல்லா கலையுமே விரும்பி பண்ணுவாங்க. எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையை ஒழுக்கமா கரெக்டா பார்க்கணும். இதான் ரிஷபத்தோட புடிச்ச விஷயமே. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா நல்லா பின்வாங்க மாட்டாங்க ரிஷப ராசிக்காரங்க. தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம் எல்லாமே பாருங்க இந்த ரிஷப ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
எப்போதுமே ரிஷபங்கிறது குடும்பத்து மேல ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ராசிங்கிறாங்க ரிஷப ராசி. அப்படிப்பட்ட ரிஷப ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பேச்சு எப்படி? ஆட்சி பெற்ற சுக்கிரன் அள்ளி கொடுக்க ரெடியா இருக்காரு. அல்ல ரெடியா இருங்க. எப்படி அள்ளி கொடுக்க ரெடியா இருக்காரு. உங்க ஜாதகத்துல சுக்கிரபகவான் நல்லவரா கெட்டவரா இதை மட்டும் எடுத்து பாத்துக்கங்க எல்லாருமே. ஏன்னா இந்த நவம்பர் மாசம் 2ஆம் தேதியில இருந்து 25ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன வெற்றி வருமோ கண்டிப்பா தேடி வரும். ஏன்னா சொந்த வீட்டுல சுக்கிரன், ஆட்சி பலத்துல சுக்கிரன். எல்லாருமே சுக்கிரன் வந்தா என்ன பண்ணுவாங்க? ஜாதக நோட்டை எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க. ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிரன். இப்ப எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் தான் ஆசையை காட்டக்கூடிய கிரகம். ஏன்னா உங்க ராசிக்கு எத்தனை வீட்டு அதிபதி தெரியுமா சுக்கிர பகவானு? உங்க ராசிக்கே அவர் தாங்க அதிபதி. அடுத்து ஆறாம் வீட்டு, ஆறாம் இடத்துல என்னென்ன இருக்கு சொல்லுங்க? என்னென்ன இருக்கு? நோயா, எதிரியா, பகையா, கடனா, வம்பா, வழக்கா, பிரச்சனை, இதெல்லாமே ஆறாம் இடத்துல இருக்கு. இதெல்லாம் வந்துச்சா ஒரு மாசத்துக்கு முன்னாடி கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க. இது யாரும் இல்லை, யாருடைய ஜாதகத்துல சரியில்லையோ கொஞ்சம் ஒரு மனக்குழப்பம் வர தடுமாற்றத்துக்கு கண்டிப்பா உள்ள ஆகியிருப்பாங்க. கேளுங்க, நீ ரிஷபராசிக்கு பிரதர் கேளுங்க. இப்ப மருத்துவமனை போனாரா, இல்ல உடம்புலதான் அடிபட்டுச்சா, இல்ல குழந்தைகளுக்கு செலவு வந்துச்சா, இல்ல வேலை போயிருச்சா, இல்ல கடன் பிரச்சனை வந்துச்சா, இதெல்லாம் கேட்டா அக்டோபர் மாசத்துல அப்படிதான் சொல்லுவாப்புல. ஆமாங்க இருந்துச்சுங்க, எல்லாமே ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு கிளம்பணும். ஏதோ என் மனசுக்குள்ள ஒரு குழப்பமே இருக்குது. 2 மாசமா 3 மாசமா என் மைண்டுக்கு சரியே இல்லை. ஏன்னா சுக்கிரன் கேதுவோட இணையக்கூடாது, அது இணைஞ்சிருந்துச்சு. அக்டோபருக்கு முடி செப்டம்பர் மாதம், செப்டம்பர் அக்டோபர் 2 மாசத்தை எடுத்து பாத்துக்குங்க. நீங்க இத கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு தடங்கள் மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வந்திருக்கும் பாருங்க. யாருடைய பிறப்பு ஜாதக தசாபுத்தி இல்லையோ, வீட்லயோ, இடத்துலயோ, வேலையிலோ, தொழிலையோ, உத்தியோகத்திலேயோ ஒரு பிரச்சனையை சந்திச்சிருக்கணும், மேலதிகார பிரச்சனை சந்திச்சிருக்கணும், கடன் பிரச்சனையை பார்த்திருக்கணும், படிப்புகளிலோ ஒரு மந்தமான தன்மையை சந்திச்சிருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் நிறைய இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாம இப்ப 2ஆம் இடத்துல குரு இப்பதான் வந்திருக்காரு. எப்படி நவம்பர் மாசம் தான் வர்றாரு. அவர் நவம்பர் மாசம் உங்களுக்கு பலமாகிறாரு. இனிமேதான் உங்களுக்கு நல்ல டைமே வேலை செய்யும் உங்களுக்கு. ரிஷபத்தை பொறுத்த 3ஆம் இடத்துல குரு உச்சத்துல உட்காந்துருப்பாரு. 2ஆம் இடத்துல இருந்த குரு 3ஆம் இடத்துல உச்சத்துல வந்து உட்காருவாரு. அப்ப நிறைய பேர் பாருங்க, சகோதர சகோதரி உறவுகள், மன வருத்தங்கள், கூட்டாளிகள், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஒரு மன உளைச்சல்கள், அலைச்சல் எல்லாமே இருந்திருக்கும். பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு நிறைய ஏமாந்துருப்பாங்க, தடையை பார்த்திருப்பாங்க. ரிஷபராசி இடம், பூமி, ஏதோ ஒரு வழக்கு, ஒரு பிரச்சனை, குடும்பத்துல செலவை பார்த்தது யாருன்னா நீங்களா இருப்பீங்க. ஏன்னா ரிஷபராசிக்காரங்க நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது, Amman Arul TV கொடுத்தது ரிஷபராசிக்காரங்க தான். அது இல்லாம நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததும் இந்த ரிஷபம் தான். இப்ப எல்லாமே ரிஷபத்துக்கு நல்ல நேரம் நெருங்குது ராஜா. அடிச்ச தூள் கலப்ப ரெடியா இருங்க ராஜா, கண்டிப்பா ரெடியா இருங்க. வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிறவங்க கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. யாருமே கர்மா இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மா கொடுத்துருப்பாரு. நம்ம எப்படி அதை எதிர்கொண்டு எப்படி நம்ம ஜெயிக்கணும், இதை மட்டும் நீங்க கண்டிப்பா யோசிங்க, உங்களால ஜெயிக்க முடியும்.
எப்படி உங்களால ஜெயிக்க முடியும், அதுக்கான நேரம் உங்களுக்கு நெருங்கிருச்சு. பயப்படாம இறங்கி அடிங்க, துணிஞ்சு அடிங்க. எது வந்தாலும் உங்களால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும், உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். நவம்பர் மாசம் 2ஆம் தேதியில இருந்து 25ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன வேலை வாழ்க்கையில ஜெயிக்கணுமோ ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பாத்துங்க. பெண்களுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். இப்ப பாருங்க, சுக்கிர பகவான் எங்க இருக்காரு? உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்காரா? எத்தனை பேருக்கு வேலை இல்லாம இருந்தீங்க? அனைவருக்குமே நல்ல வேலை, சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை தேடி வரும். ஏன்? சித்திரை தான் அவர் பேர் செய்வாரு. நேரம் உங்க பாப்பாரா? யாரு? செவ்வாய் உங்க ராசி 7ஆம் இடத்துல செவ்வாய் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே. அப்ப வேலை இல்லாத அனைவருக்கும் வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நல்ல வேலை, சூப்பர் வேலை. வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க ஏதாச்சும் விசா பிரச்சனையோ இல்ல ஏதோ ஒரு பர்மிட் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணும், வெளிநாட்டை வேலை பார்க்கணும்னா கண்டிப்பா மாறக்கூடிய அமைப்பு இப்ப கண்டிப்பா வரும். கொஞ்சமாச்சும் கடன் அடைப்பீங்க, கவலைப்படாதீங்க. வழக்கு, ஏதோ ஒரு வழக்கு, கோர்ட்டு கேஸ், அம்மாவுடைய சொத்து அப்பாவோட சொத்து ஏதோ ஒரு வழக்கு இருக்குங்க. அந்த வழக்கு இப்ப சரியாகுமா? இப்ப சரியாகணும். நவம்பர் மாசம் 25 உங்க பக்கம் நல்ல ஒரு அனுகூலமா வரணும். அதுக்கான நேரம் இருக்கு. வெளிநாட்டுல படிக்கிறாங்க பாருங்க, மாணவ மாணவிகள்லாம் சொல்றேன், மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வியை பத்தி நீங்க கவலையப்படாதீங்க. நல்லா படிப்பாங்க, நல்ல ஒரு அறிவுத்திறன் கண்டிப்பா வரும். கவலைப்படாம படிக்க சொல்லுங்க படிப்பு கல்வியில. செவ்வாய் வீரமான கிரகம் உங்க ராசியை பாக்குது. உங்க ராசியில சுக்கிரன் சூப்பரா உட்கார்ந்துருக்காரு. உங்க ராசி அதிபதி வீட்டுல துலா ராசியில பக்கா உட்காந்துருக்காரு. அப்ப எதுவுமே கவலைப்படாதீங்க. படிப்பு கல்வி வேலை உத்தியோகம் ரெண்டுக்குமே ஓகே. கடனை அடைப்பீங்க, உடம்புல நோய் தாக்கம் இருக்காது. மருத்துவமனைக்கு எத்தனை பேருக்கு போனீங்களா மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு நிம்மதியான தருணத்தை பார்ப்பீங்க. எதிரி இருக்காது, கடன் இருக்காது, பகை இருக்காது. திருமணத்தை பத்தி பேசணும்னா கண்டிப்பா தைரியமா பேசுங்க. நீங்க எதை வச்சு சொல்றீங்க திருமணத்தை பேச சொல்றீங்க, எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பா செவ்வாய் பகவான் பெயர்ச்சியை நேரா உங்க ராசியை பாக்குறாரு. திருமண கிரகமே உங்களை பார்க்கும்போது திருமணம் நிறைய பேருக்கு இந்த சுக்கிர பகவான கிரக பெயர்ச்சி நவம்பர் மாசம் 25 பாருங்க, எத்தனை பேருக்கு கல்யாணம் மட்டும் நடக்கும் பாருங்க. அதுவும் அதிகமா காதல் திருமணம் எத்தனை பேருக்கு நடக்கும் மட்டும் பாருங்க. இதை எழுதி வச்சு காதல் திருமணம் 100க்கு 100% சக்சஸ். பிடிச்ச பெண் இல்லைன்னா பக்கத்துல பொண்ணோ பக்கத்துல மாப்பிள்ளை இது மாதிரி பண்றாப்புல வந்துரும் பாத்துங்க. அப்பாவுடைய சொத்து, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல வழக்கு நிறைய இருந்துச்சு, இனிமே இருக்காது. வழக்கு பிரச்சனை சரியாகும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து புதுசா தொழில் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். ரிஷபத்துல உணவு தொழில் இருக்கு பாத்தீங்களா, அது நல்லா இருக்கும். அடுத்தது டீச்சிங் லைன், அதாவது ஒரு நாலு பேருக்கு போதனை சொல்லக்கூடிய வேலை நல்லா இருக்கும். எழுத்து கணித வேலை நல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அரசாங்க வேலை, நிறைய பேர் அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுனீங்கன்னா மாணவர்கள்லாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் சூப்பரா இருக்கு பாத்துங்க. அரசியல்வாதிக்கு நல்லா இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை சூப்பரா இருக்கும். இது சம்பந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும். கற்பனை சம்பந்தப்பட்ட தொழில், கலைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும்.
அடுத்து பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்கு பாருங்க. நான் புதுசா மளிகை கடை வைக்கிறேன், புதுசா பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஓப்பன் பண்றேன்னா அதுவும் நல்லா இருக்கும். உணவு சம்பந்தமா எந்தெந்த துறையெல்லாம் வருதோ, நம்ம சாப்பிட்ற உணவு துறை எந்தெந்த துறையெல்லாம் வருதோ இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. லாப வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். இப்ப கமிஷன் வியாபாரம்னா சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, கமிஷனு, இரும்பு, நெருப்பு, இந்த தொழில் நல்லா இருக்கும். லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க தயவு செய்து எடுங்க, நிறைய பேருக்கு அடிக்க ரெடியா இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணி பாருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அப்ப எந்த ஒரு கெட்டதுமே இந்த ரிஷபத்துக்கு இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சியில இல்ல. நிறைய நல்ல பலன் அதிகமா இருக்கு. உங்க ஜாதகத்துல தசா புத்தி மட்டும் நல்லா இருக்கான்னு பாத்துடுங்க, சூப்பரான யோகத்தை கொடுப்பாரு. இப்ப நட்சத்திர திரியில பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். இவங்கள மாதிரி யாரும் நேர்மையா இருக்க முடியாது, நீதியா இருக்க முடியாது. நல்ல ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், நல்ல பேரை எடுக்கக்கூடிய குணம் இருக்கும். ஆனா உங்களுக்கு நவம்பர் மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய நல்ல விஷயம் இருக்கு பாத்துக்கோங்க. ஏன்னா இப்ப ஒரு மனக்குழப்பங்கள், கடன், பகை, எதிரி பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடைகள், தாமதம் எல்லாமே நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இதுக்கப்புறம் நவம்பர் மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, இடமோ வீடோ மக்களுடைய தொடர்போ எழுத்து கணிதமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ வேலை உத்தியோகத்துல சேஞ்ச் பாக்குறதோ இல்ல கடன் பிரச்சனை சரி பண்றதோ எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. நினைச்ச காரியத்தை சாதிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய பார்க்கலாம். யாரு இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க? ஏன்னா குடும்பம் குடும்பம் தன்னுடைய ஃபேமிலிக்காக தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே கேரக்டர் இந்த ரோஹிணி தான். உணவு பிரியர், ஆசை பிரியர், நிறைய சொல்லலாம். குடும்பத்தை பத்தி சிந்திப்பாங்க. இனிமே நல்லா பாருங்க, எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்குது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ அந்த சுக்கிர பயிற்சியில சூப்பரா இருக்குது. ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி குடும்பத்துல வரும். எந்த காரியம் தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். நான் சொல்ற ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ரோஹிணி நட்சத்திரம் மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் இருக்கும். யாரு? மிருகசீரத்துல பிறந்தவங்க. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில, எவ்வளவு கஷ்டப்படணுமோ எல்லாமே பட்டாங்க. இனிமே அந்த கஷ்டங்கள் இருக்காது, தடைகள் இருக்காது, அவமானம் இருக்காது, பிரச்சனை இருக்காது. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. யாரு? மிருகசீரத்துல பிறந்தவங்க. ஏன்னா கடன், எதிரி, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், பிரச்சனை, ஏதோ ஒரு வழக்குகளை நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை நீங்க பாத்தீங்க. இப்ப ஒரு நிம்மதியான தருணத்தை நீங்க கண்டிப்பா பாப்பீங்க. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்பு கல்வியில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, மெயினா கட்டிட சார்ந்த துறை, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன். வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சரி, சூப்பரான ஒரு அமைப்பு பக்காவா இருக்கு பாருங்க.